மீண்டும் ஒரு அதிர்ச்சிகரமான சம்பவம். திருப்பூர்ல பாத்தீங்கன்னா சிறுமிக்கு பாலியல் துன்புறுத்தல் கொடுத்த வடமாநில இளைஞர். நமது சேனல்ல பாத்தீங்கன்னா தினமும் நடக்கக்கூடிய பல்வேறு விதமான குற்ற சம்பவங்களை குறித்து உடனுக்குடன் செய்திகள் பதிவேற்றம் பண்ணிட்டு வரோம். நீங்களும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிஞ்சுக்க மறக்காம நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நம்மளுடைய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷனா வந்து சேரும். திருப்பூரில் உள்ள தனியார் பள்ளியில 1ஆம் வகுப்பு படித்து வந்த 6 வயது சிறுமிக்கு பாலியல் தொல்லை அளித்த தூய்மை பணியாளரை கண்டித்தும் பள்ளியில் படிக்கும் குழந்தைகளின் பாதுகாப்பை உறுதி செய்ய வலியுறுத்தியும் பள்ளியை முற்றுகையிட்ட பெற்றோர்கள் கைது செய்யப்பட்டிருக்காங்க. திருப்பூர் மாவட்டம் KVR நகர்ல தனியார் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளி செயல்பட்டு வருகிறது. நேற்று இந்த பள்ளியில் கல்வி பயிலும் 1ஆம் வகுப்பு சிறுமி மாலை 4 மணிக்கு கழிவறைக்கு சென்றிருக்காங்க. அப்போது அங்கு தூய்மை பணியில் ஈடுபட்டிருந்த அசாம் மாநில இளைஞர் 23 வயதாகும் ஜெய் என்பவர் சிறுமிக்கு பாலியல் துன்புறுத்தல் அளித்திருக்காரு. இது தொடர்பாக சிறுமி ஆசிரியையிடம் தெரிவிச்சிருக்காங்க. மேலும் பள்ளி தரப்பில் இந்த சம்பவம் தொடர்பாக இன்று ஜூலை 31ஆம் தேதி விசாரிக்கலாம் என தெரிவித்ததாகவும் கூறியிருக்காங்க. இந்த நிலையில நேற்று மாலை வீடு திரும்பிய சிறுமி பள்ளியில் தனக்கு நடந்த விவரங்களை பெற்றோரிடம் தெரிவிச்சிருக்காங்க. இதனால ஆத்திரமடைந்த பெற்றோர் பள்ளியை நேற்றிரவு முற்றுகையிட்டிருக்காங்க. இதையடுத்து பள்ளியில் தூய்மை பணியில் ஈடுபட்ட ஜெயை பிடித்து போலீசார் விசாரித்திருக்காங்க. தொடர்ந்து போக்சோ வழக்கில் ஜெயை கைது செய்யப்பட்டிருக்காங்க. இதனை இன்று ஜூலை 31 காலை அப்பள்ளியில கல்வி பயிலும் மற்ற மாணவர்களின் பெற்றோர்கள் தங்கள் குழந்தைகளுக்கு பாதுகாப்பை உறுதி செய்ய வலியுறுத்தி பள்ளியில் முற்றுகையிட்டு வாக்குவாதத்திலும் ஈடுபட்டிருக்காங்க. அப்போது பாத்தீங்கன்னா பள்ளி தரப்புல முறையான பதில் அளிக்காத காரணத்தால ஆத்திரமடைந்த பெற்றோர்கள் பள்ளி முன்பு சாலை மறியலில் ஈடுபட்டிருக்காங்க. இந்த சம்பவம் குறித்து தகவல் அறிந்து விரைந்து வந்த KVR நகர் காவல் நிலைய போலீசார் பெற்றோர்களை கலைத்து செல்ல வலியுறுத்தியிருக்காங்க. அப்போது தனியார் பள்ளி நிர்வாகம் அலட்சிய போக்குடன் செயல்படுவதாகவும் படிக்கும் குழந்தைகளுக்கு பாதுகாப்பு வேண்டும் என்ற கோரிக்கையும் வலியுறுத்தியிருக்காங்க. தொடர்ந்து 300க்கும் மேற்பட்ட பெற்றோர்கள் சாலை மறியலில் அங்கே ஈடுபட்டிருந்திருக்காங்க. மேலும் பெற்றோர்களுக்கு ஆதரவாக பாஜகவினர் பள்ளி மாணவிகள் பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டும் என போராட்டத்திலும் கலந்து கொண்டிருக்காங்க. இந்த நிலையில சுமார் 4 மணி நேரத்துக்கு மேலாக சாலை மறியலில் ஈடுபட்டு வந்தவர்களிடம் போலீசார் மற்றும் கல்வி அதிகாரிகள் தொடர்ந்து பேச்சுவார்த்தை நடத்தியும் எந்த ஒரு பலனும் அளிக்காத காரணத்தால போராட்டத்தில் ஈடுபட்ட அனைவரையும் போலீசார் கைது செய்து வேனில் ஏற்றிருக்காங்க. 30க்கும் மேற்பட்டவர்களை கைது செய்திருக்காங்க. கைது நடவடிக்கையை தொடர்ந்து கூட்டத்தில் இருந்து பெற்றோர்கள் அனைவரும் கலைந்து சென்றிருக்காங்க. இதனால அந்த பகுதி முழுவதுமே பெரும் பரபரப்பு நிலவி இருக்கு. வடமாநில இளைஞரால பாத்தீங்கன்னா ஒரு சிறுமி பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாகி இருக்காங்க. இதை கண்டித்து பெற்றோர்கள் போராட்டத்தில் ஈடுபட்ட காரணத்துக்காக பெற்றோர்களையே கைது செய்திருக்காங்க. இந்த சம்பவம் எந்த வகையில நியாயம்னு எனக்கு தெரியல. இப்ப இருக்கிற சூழ்நிலை எல்லாம் பாத்தீங்கன்னா நம்மளுடைய பாதுகாப்புக்கு நம்ம போராட்டத்தில் ஈடுபட்டாதான் அந்த பாதுகாப்பே கிடைக்கும்ன்ற சூழ்நிலை நிலவிட்டு இருக்கு. இந்த நிலையில பாதுகாப்பு கேட்டு போராடும் மக்களுக்கு இந்த மாதிரி ஒரு சம்பவம் ஏற்பட்டிருக்குது. பெரும் சோகத்தை தான் ஏற்படுத்தியிருக்கு. பள்ளி தரப்புல சரியான காரணத்தை கூறியிருந்தா ஏன் பெற்றோர்கள் சாலை மறியலில் ஈடுபட்டிருக்காங்க? சரியான ஒரு பதில பள்ளி நிர்வாகமா அல்லது காவல்துறையோ தெரிவிச்சிருந்தா அந்த நபர்கள் கலைந்து போயிருக்க போறாங்க. சோ உங்களுடைய கருத்துக்கள் எந்த விதத்துல நியாயம்னு கமெண்ட்ல தெரிவிங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களை உடனுக்குடன் காண மறக்காம நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நம்மளுடைய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷனா வந்து சேரும்.